ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரே போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானோட பெயர்ச்சி பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம ஏன் சுக்கிர பகவான் பெயர்ச்சி பார்க்குறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ஒரு மனதில் ஒரு ஆசைகள் இருக்கும். கடன் இல்லாமல் வாழணும், அடுத்த போல் நம்மளும் வந்து என்ன ஒன்று உயர்ந்த இடத்துக்கு வரணும், ஒரு வண்டி வாகனம் வாங்கணும், வீடு கட்டி எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும், ஆடம்பரமாக இருக்கணும். மனதில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆசைகள் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன ஆசைகள், ஒரு அச்சீவ்மெண்ட் ஆசை, அதாவது தகுதிக்கேற்ப ஒரு ஆசைகள் இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த ஆசைகளை கொடுக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், அதை நிறைவேற்றுற கிரகமும் சுக்கிர பகவான் தான். அப்போ அந்த ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா நம்ம சுக்கிர பகவானோட அருளாசி வேணும், ஆதிக்கம் வேணும். அதனால தான் அந்த சுக்கிர பெயர்ச்சி நம்ம பெருசாக எடுத்துக்கிறோம். அது பார்த்தீங்கன்னா எப்போ நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வருகிற மாசி மாதம் 25 தேதி, சரிங்களா, வெள்ளிக்கிழமை, அதாவது 8/3/2024 அன்று மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு அவிட்டம், மகரத்தை வீட்டிலேருந்து கும்பராசி அவிட்டத்துக்கு பெயர்ச்சி வர்றார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம், அதாவது பங்குனி 20 வரைக்கும் அங்கே தான் இருக்க போகிறார். பொதுவாகவே இந்த பெயர்ச்சி ஆகிற நாளை பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி. என்னுடைய எம்பெருமான் சிவபெருமானுடைய மகா சிவராத்திரி அன்னைக்கு பெயர்ச்சி ஆகிறார். கண்டிப்பாக ஆன்மீக அன்பர்கள் கண்டிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு விரதம் இருங்க. சரிங்களா? வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி சனிக்கிழமை காலை வரை விரதத்தை மேற்கொள்ளணும். சரியா? அதை பற்றி நம்ம தனியாக வீடியோ போடுவோம். அதே போல் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் கண்டிப்பாக வில்வ இலை அருகில் சிவாலயங்களை போய் இருந்து சிவபெருமானுக்கு வழிபட்டாலும் சரி, போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே ஒரு 4 கால பூஜை, அதாவது முதல் கால பூஜை 6 to 9, 9 to 12, 12 to 3, 3 to 6, சரியா? அதுக்குள்ளே தான் பண்ணுவாங்க. அதில் நீங்கள் பண்ணிக்கோங்க. சரியா? மகா சிவராத்திரி விரதங்கிறது ஒரு நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய விரதமாக இருக்கும். அது பெரிய அனுகூலம் வேணும். சிவனுடைய அனுமதி இருந்தால் தான் சிவபெருமானே வழிபட முடியும். எல்லாரும் சிவபெருமானை வழிபட முடியாது. சரிங்களா? அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. சரிங்களா? அதனால் அவர் அழைச்சா தான் கிட்ட போக முடியும், இல்லைன்னா யாரும் கிட்ட போக முடியாது. சரிங்களா? அதனால் அந்த சிவபெருமானோட அனுகிரகம் இருந்தால் அனைத்து பிரச்சனையுமே தீர்வு கிடச்சிரும். சரியா? அதனால் அன்னைக்கு கண்டிப்பாக விரதம் இருங்க. இது ஒரு ஆன்மீக சிந்தனையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே போல் இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியை நம்ம அதுக்கு தான் நம்ம வந்து பெருசாக எடுத்துக்கிறோம். ஆசைகளுக்கு காரகர்த்தாக இருக்கனால.
அதே போல் நம்ம இன்றைக்கி போடக்கூடிய வீடியோவும் பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஒரு சிவத்தலம் புதுக்கோட்டையிலேருந்து சேந்தமங்கலம் அருகில் இருக்குது. நாயன்மாரில் ஒருத்தன குடும்ப நாயன்மாரும் உடைய முக்தியான தலம் குடவரை கோயில். சுயம்புலிங்க சாமியாக இருக்கார். மேலே தீர்த்தம் கங்கை மாதிரி மேலே ஒரு சுய தீர்த்தம் இருக்குது. கேன்சர் பாதிப்பு உள்ளவங்க, அதுமாதிரி கட்டி பிரச்சனை உள்ளவங்க, அதே போல் தீராத வேலை முடக்கமாக எழுந்திருக்க முடியாது படுத்துருக்கவங்க, அவங்களாம் அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு கொடுக்குறாங்க. சரியா சரியாகுதுன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நடந்துக்கிட்டும் இருக்குது. நிறையா அன்பர்கள் தொடர்பு கொண்டு நமக்கு வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க. தேவையானவங்க அதை வந்து நீங்கள் தொடர்பு கொண்டு எடுத்துக்கலாம். அதே போல் நம்ம இந்த குறைஞ்ச நாள் தான் இந்த வீடியோ போடுறோம் இந்த சேனலில், சரிங்களா? அதுக்கு நிறையா ஆதரவு சப்போர்ட் எல்லாம் நிறையா பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் நிறையா கொடுக்குறீங்க. அதே போல் நிறையா ஜாதகங்களை அனுப்பி ஆலோசனை போடுறீங்க. உங்கள் அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் நம்முடைய முதல்ல அந்த நன்றியை சொல்லி, அதே போல் நம்ம அடுத்தடுத்து குரு பயிற்சி, நட்சத்திர பலன், ஒவ்வொரு நட்சத்திர துல்லியமான பலன் சொல்ல போகிறோம். அஸ்வினி நட்சத்திரமாக எப்படி இருப்பாங்க, பரணி எப்படி இருப்பாங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரம் என்ன யாரை வணங்கணும், இதெல்லாம் நம்ம தனியாக வீடியோ போடுறதுனால நம்ம அந்த பல பொது பலன் நம்ம சொல்கிறது கிடையாது. அது தனியாக வீடியோ போட போகிறேன், சரியா? அதை நீங்கள் பார்த்து செஞ்சுக்கோங்க. அதே போல் ஒவ்வொரு ஆன்மீக சிந்தனையும் நம்ம பேச போகிறோம். அதெல்லாம் தொடர்ச்சியாக வரப்போகுது, சரியா? அதெல்லாம் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா வீடியோ உங்களுக்கு வரும். அதே போல் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. கண்டிப்பாக அந்த இறையாற்றலை பற்றி பேசும்போது இறைவனுடைய அனுக்கிரகம் பெற்ற ராசியான தனுசு ராசியை பேசுகிறோம். குரு பகவான், குரு பார்க்க கோடி பாவமும் தீரும்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட பாவத்தையும் தீரக்கூடிய சக்தி குரு பகவானுக்கு உண்டு, சரியா? அதனால தான் நம்ம குரு பகவானை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து நமக்கு ஏதோ ஒரு வகையில் உதவி பண்ணுறவங்க குரு தான், சரியா? அது ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா டீச்சராக இருப்பாங்க. வாழ்க்கையில் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அனைவருமே குரு தான். அப்போ குரு அருள் இருந்தால் தான் திருவருளே கிடைக்கும். அதனால தான் அந்த தனுசு ராசின்னா குரு பகவான் ஆதிக்கம் கொண்டவங்க. எப்பவுமே ஒரு பார்த்தாவே கையெடுத்து கும்பிடணும் அப்படிங்கிறது தோணும். அதிகமான ரூல்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடியவங்க, அதிகமாக போதனைகள் செய்யக்கூடியவங்க, அதிக ஆன்மீகம் நடத்தக்கூடியவங்க, இலக்கை நோக்கி கரெக்டாக போகக்கூடியவங்க, ஸ்கூல் டிபார்ட்மெண்ட் நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் ஸ்கூல் வச்சுருக்கவங்க, ஸ்கூலில் டீச்சராக இருக்கவங்கலாம் குரு ஆதிக்கம். அதாவது எப்படின்னா, குரு நல்ல பலமாக இருந்தாருன்னா என்ன பண்ணுவார், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடிய தன்மை கொடுப்பார். குரு அந்த அதீத சோகமாக இல்லாட்டி ஓரளவு நல்லா இருந்தாருன்னா டீச்சர் வேலையை கொடுத்துருவார். அப்போ அவங்க குருவோட சேர்க்கை எந்த கருத்து சேர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே போல் நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன்கள் போல் பொதுவான பலன்கள் தான் சார். அதே போல் தனிப்பட்ட ஜாதகம் ஒருத்தருக்கும் இருக்குது. லக்கணம், லக்கணாதிபதி உயிர், சந்திரங்கிறது உடல், தசாபதி நல்ல நேரம். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தை அடிப்படையில் தான் நம்ம பார்த்துக்கணும். நான் சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான பலன்கள் தான், சரிங்களா? அதே போல் இந்த தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார், தனுசு ராசிக்கு 3ஆம் பாவத்தில் இருக்கிறார். அப்போ ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சுக்கிரன் வந்து ஆசைக்காரகன், ஆசைகளை தூண்டக்கூடியவன். ராகுவாக இருந்தாலும் சுக்கிரன் என்ன பண்ணுவார், ஆசையை தூண்டுவார்.
சரிங்களா? யாருக்கெல்லாம் சுக்கிரன் ஆட்சியோ உச்சம் உங்கள் ஜாதகத்தில் இப்போ இருந்துச்சுன்னா போய் பார்த்துங்க. அவங்க இளமையில என்ன பண்ணுவாங்க? ஆடம்பரமாக இருக்கணும், செலவு அதிகம் செய்வாங்க. சரிங்களா? பெண்கள் மேலே அதிக காம எண்ணங்கள் இருக்கும், பெண்கள் சேர்க்கை இருக்கும். இதெல்லாமே சுக்கிர பகவான் தான். எப்பவுமே நம்ம சுகமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, மன மகிழ்ச்சியோடு இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அத்தைய சுக்கிர பகவான் மூன்றாம் மாதம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். அது எப்படி நிறைவேறும்? பணங்காசு விஷயம் மூலமாக நிறைவேறும். ஏன்னா காலபுருஷனுக்கு 11ஆம் பாவகம், அது 10க்கு 2ஆம் பாவகம், அப்போ தொழிலுக்கு 2ஆம் பாவகம், அப்போ தொழில் வருமானம் தரக்கூடிய மாதம் மாதமாக இருக்கும். உங்களுக்கு வீடு கட்டக்கூடியவங்க, வீடு அமைப்பில் இப்போ பெண்டிங் இருக்கவங்க, இடத்த விற்க முடியாமல் இருக்கிறவங்க, இல்லை வீடு கட்டி நிறைவேறாமல் இருக்கக்கூடியவங்க, இல்லை சொந்தமாக இடம் வாங்கணும் வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் அதுவும் சுக்கிரன் அவிட்ட நட்சத்திரம் செல்லும்போது நடைபெறுங்க. ஏன்னா அந்த கும்பத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது, அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அப்போ அவிட்டத்தில் போகும்போது இடம் சம்மந்தப்பட்ட விஷயம், மண்ணு மணி சார்ந்த விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். அதே சதயத்தில் போகும்போது எதிர்பாராத தனவரவு கிடைக்கும், திடீர் லாபம். ராகு சாரத்தில் போகும்போது திடீர் லாபம். ஏன்னா ராகு திடீர் அதிர்ஷ்டத்துக்கு சொந்தக்காரர். சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அந்த பணம் காசு வச்சிருக்கு. ஒருத்தர் வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறாரு, ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனம் வச்சிருக்காரு, ஒரு பேங்கில் வேலை பார்க்குறாரு, பணம் சம்மந்தப்பட்ட தொழில், பணத்தை மையமாக வைத்து செய்யக்கூடிய தொழில், அதுபடி கட்டடக்கலை, சிவில் ஒர்க் பார்க்குறது, எலக்ட்ரிக்கல் ஒர்க் பார்க்குறது, IT department, CD department, அதே போல் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறது, சென்ட் ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறது, அதை வந்து தொழிலாக பார்க்குறது, பேக்கரிஸ் வச்சுருக்கிறது, உணவு சார்ந்த பேக்கரி வச்சு ஸ்வீட்டை சார்ந்த ஸ்வீட்டு கலந்து எது எதெல்லாம் வருதோ அதெல்லாமே சுக்கிரன் அதிகம். சரிங்களா? அதே போல் சென்ட் ஐட்டம்ஸு யூஸ் பண்ணுறவங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறவங்க, ஆடை ஆபரண சேர்க்கை அதிகமாக வாங்குறவங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு அவங்க ஆபரண சேர்க்கை நிறைய வாங்கிட்டே இருப்பாங்க. அவங்களும் அந்த சுக்கிர அதிகம். சரிங்களா? அத்தகைய சுக்கிர பகவான் என்ன பண்ணுறார்? உங்களுக்கு மூன்றாம் மாதம் இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் கனவுகளை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். பணம் காசு விஷயத்தில் உங்களுக்கு அதீத லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் தான் பணத்தை வந்து என்ன ஒரு எதுக்கும் யோசிக்க மாட்டார். நேர் வழியோ எந்த வழியோ வருமே தெரியாது, தொட்டதெல்லாம் வந்து பணமாக வரும். ஆனால் குரு பகவான் அப்படி இல்லை. என்ன பண்ணுவார்? பெருமானத்தை கொடுப்பார். எப்போ கொடுப்பார்? நேர்மையாக சம்பாரிச்சா மட்டும்தான் கொடுப்பார். யோசிச்சு கொடுப்பார். நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்களோ அதை யோசிச்சு கொடுப்பார். ஆனால் சுக்கிர அப்படி இல்லை, கொடுக்க நினச்சிட்டார் அப்படின்னா கண்ணாப்பின்னா கொடுத்துருவார். சொல்லுவாங்க நிறைய பேர், என்னப்பா ஒன்றுமே வழி இல்லாமல் இருந்தான், திடீர்னு பணக்காரன் ஆகிட்டான், எப்படி ஆனான்னு தெரியல, அவன் சுக்கிர தசை போல இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு சுக்கிர தசையோ சுக்கிர புத்தி வந்தால் அவனுக்கு பணம் காசு அதிகமாக சேரும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கணும், சுக்கிர தசை வந்துருச்சா சுக்கிர புத்தி வந்துருச்சான்னு பார்த்துக்கணும். அதே போல் பணம் காசு என்ன ஆகும்? தேவையில்லாத பழக்க வழக்கத்தையும் கொடுக்கும், மது மாது சூது எல்லாமே கொடுக்கும். அப்போ நம்ம கவனமாக இருக்கணும். சுக்கிர தசையோ சுக்கிர புத்தியோ வரும்போது என்ன பண்ணணும்? கவனமாக இருக்கணும். அப்போ இப்போக்கி பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கு 11ல் போகிறார், உங்களுக்கு 3ல் போகிறார். மூணாம் பாவம் உங்களுக்கு முயற்சி ஸ்தானம், மூணாம் பாவம் உங்களுக்கு சின்ன சின்ன ஆசைகள், மூணாம் பாவங்கிறது உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, மூணாம் பாவம் இட மாற்றங்கள், மூணாவது தகவல் தொடர்பு. சரிங்களா? அப்போது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக பண விஷயத்தில் உங்களுக்கு பாக்கியம் கிடைக்க போகுது.
ஏன்னா தகவல் தொடர்பு துறைக்கு அந்த உபகரணங்கள் இருக்குல்ல, அதுக்கு சுக்கிர பகவான் தான். ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு லேப்டாப்போ அல்ல அட்லீஸ்ட் ஒரு செல்ஃபோனோ வாங்கக்கூடிய சூழலே கண்டிப்பாக அந்த மாதிரி தான் தனுசு ராசி வாங்குவீங்க. சரிங்களா? அத்தகைய சூழல் இந்த மாதம் விட்டு கொடுக்கும். அதே போல் கால்நடைகள் வாங்குறது, கால்நடைகள், அதே போல் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடியது. அதே போல் ஆசைகள், உங்களுடைய காம எண்ணங்கள் அதிகரிக்கிறது. அதே போல் காதல் எண்ணங்கள் அதிகரிப்பு, காதல் சக்ஸஸ் போய் முடியக்கூடிய அமைப்பு, திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீர்த்து திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இந்த மாதம் நடக்கும். ஏன்னா சுக்கிரன் தான் குழந்தைகளுக்கு அடிப்படை. ஏன்னா ஒருத்தனுக்கு மன மகிழ்ச்சி, கல்யாணம் ஆயிடுச்சு, அதில் ஒரு மகிழ்ச்சினா குழந்தை பிறந்தா தான் மகிழ்ச்சி, இல்லைன்னா அது ரொம்ப பிரச்சனை. சமுதாயத்திலையும் சரி, உறவுக்காரங்களும் சரி, இந்த மாதிரி கல்யாணம் 10 வருஷம் ஆச்சு குழந்தை பாக்கியமே இல்லை, என்ன பிரச்சனையோ அப்படிமா. அப்போ அந்த அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்க்க நிறையா பார்த்துருக்கோம். பார்க்கல ஆணுக்கு வந்து சுக்கிரன் பலம் இழந்திருந்தாருன்னா சுக்கிலத்தில் பிரச்சனை இருக்கும். அதே பெண்ணுக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனைனா சுக்கிர பகவான் கர்ப்பப்பைக்கு உரியவர். அப்போ சுக்கிரன் கெட்டு போயிருந்தாருன்னா கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம பார்த்து சொன்னால் தான் அவங்க கரெக்டாக அந்த அதை வந்து நம்ம கரெக்டாக ஆயிருமா, அந்த நம்ம ட்ரீட்மெண்ட் சரியாகுமானா அது குரு பார்வை இருக்கணும். அப்போ அதெல்லாம் நம்ம பார்த்து பண்ணி சொல்லும் போது தான் கண்டிப்பாக அந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ குழந்தைக்கு என்ன முழு முகாதாரமும் இப்போ சுக்கிர பகவான் தான் வர்றார். களத்திரக்காரத்துக்கும் சுக்கிர பகவான் தான் வர்றார். சரிங்களா? அதனால் சுக்கிரன் இருந்தால் தான் ஒரு மன மகிழ்ச்சி, மன நிம்மதி, நிம்மதியான வாழ்க்கை. ஏன்னா சுக்கிரன் தான் அனைத்தும் கொடுக்கணும். பணம் காசு விஷயத்தை கொடுக்கணும், பணம் காசு வேணும், சாமி கஷ்டப்பட்டே இருக்கேன், வருமானமே இல்லை அப்படிங்கிறவங்களாம் சுக்கிரன் இப்போ வந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்க போகிறார். அப்போ தனுசு ராசிக்கு உங்களுக்கு என்ன பண்ண போகிறார், நீங்கள் நினைத்த எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே போல் முயற்சி இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். இப்போ தொழிலில் டிரான்ஸ்ஃபரோ இல்லை இன்க்ரிமெண்ட்டோ இல்லை இந்த வேலையை விட்டு அந்த இன்னொரு வேலைக்கு போகிறது, அடுத்த இடத்துக்கு இடமாற்றம் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வருமானத்தை கொடுக்கும். அதே போல் சகோதர சகோதரி உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு. அதெல்லாம் இந்த மாதம் நடக்குங்க. சகோதரி மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அதே போல் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறும், உங்கள் ஆசைகளெல்லாம் நிறைவேறும். பணங்காசு விஷயத்தில் இந்த தடை தாமதங்கள் நீங்கும். நீங்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்க சாமி, எனக்கு வந்து கோடீஸ்வரன் ஆகணும் எண்ணம் இல்லை, சரியா, நான் மற்றவங்க உதவி பண்ண முடியாட்டியும் பரவாயில்ல, எனக்கு நிம்மதி, நான் யார்ட்டையும் கை கட்டி பதில் சொல்லக்கூடாது, அது மாதிரி நிம்மதியான வாழ்க்கை தான் எல்லோரும் வேண்டுவோம். அப்போ அந்த கடன் பிரச்சனை தீரக்கூடிய கிரகமே சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தால் நல்லா இருந்தால் தான் வருமானமே முதல்ல வரும். அதுக்கப்புறம் சுய ஜாதகாயி விருது வேறு. ஆனால் சுக்கிரன் கெட்டு போயிட்டார் அப்படின்னாவே அவங்களுக்கு பணங்காசு விஷயம் கண்டிப்பாக பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ இந்த கோச்சார ரீதியாக உங்களுக்கு பணங்காசு தரக்கூடிய கிரகம் நல்ல நிலைமைக்கு போகிறார். கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துமே கிடைக்கும். வர வேண்டிய பாக்கியம் தன்னை அனைத்துமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. அதே போல் நினைத்து பார்க்க முடியாத பண வரவை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் இந்த மாதம் வந்து தனுசு ராசி அன்பர்களுக்கு நீங்கள் நினைத்தது போல் ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய அமைப்பு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வருமானத்தை தந்து உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றத்தை இந்த மாதம் கொடுத்தே தீரும்.